அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு சூப்பரான அப்டேட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட விகா ஒக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அவார்டு. இந்த 2026 வந்து ஒரு சூப்பரான விருதோடு அவங்க வந்து தொடங்கினா செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம காலையிலேருந்து பார்க்குறோம், என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளோட விஜய், அதாவது சுவாமியும் சரி லட்சுமி பிரியாவும் சரி, ரெண்டு பேருமே வந்து அழகான விஷயத்தோடு வந்து இன்றைக்கி புத்தாண்டை வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவார்டு அவங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா நான் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவேன். கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். பெஸ்ட்டு பேரு இண்டிவிஜுவலாகவும் அவங்க வந்து இருக்காங்க. 2 அவார்டு வாங்கினா கூட செம்மக்க பயங்கரமாக இருக்கும் 2026 அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் காவேரிக்கு நிறைய ஃபேன்ஸ் எப்போவுமே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போவுமே அவங்க வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நானுமே நினைக்கிறேன். அழகான ஒரு விஷயத்த பண்ணுறதுக்காக நம்ம சப்போர்ட் கண்டிப்பாக வந்து பண்ணோம் அப்படின்னா அவங்க நிறைய ஒரு இடத்துக்கு போய் நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். இண்டிவிஜுவலாக வந்து அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து தனித்தனியாக அவங்க வந்து வாங்கினாங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்தியன் டிவி கப்புள் அவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அழகான விஷயத்த வந்து செம்மையாக வந்து 2025க்கான அவார்டு ஃபங்க்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டா ஃபுல்லாக வந்து இவங்க தான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அழகான விஷயமா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இந்த இதில் 2 அவார்டு இவங்களுக்கு வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பெஸ்ட்டு பேரு இண்டிவிஜுவலாக, சரியா? அதில் இண்டிவிஜுவலாக கிடைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. பெஸ்ட்டு பேராக வந்து 2 தடவையுமே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6-7 தடவை வாங்கியிருக்காங்க. பெஸ்ட்டாக பேராக வந்து வாங்கியிருக்காங்க. இண்டிவிஜுவலாக வந்து அவங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இண்டிவிஜுவலாக கிடைச்சா 2026 இவங்களுக்கு பெஸ்ட்டு வருஷமாக அமையும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? மகாநதி சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ வந்து விஜய் காவேரி 2 பேருமே வந்து அழகான விஷயத்தை வந்து அவங்க வந்து நமக்காக கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ விக்கா இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க பேராக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. இப்போ எங்கே போனாலும் சரி வீக்காக தான், 2 பேருமே ஒன்றா தான் அதை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரிய வருது இப்போ கரண்ட்டு சுச்சுவேஷனில். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குறது இண்டிவிஜுவலாக அவார்டு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு. பேரா அவார்டு கிடைச்சாலும் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு அவார்டு அப்படின்ற ஒரு மைண்டுக்கு போனோம்னா பேரா அவார்டு கிடைச்சாலும் போதும். ஆனால் நிறைய அவார்டு வாங்கியிருக்கிறதுனால இண்டிவிஜுவலாக கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? சூப்பரான அப்டேட்டுங்க. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு நிறைய அப்டேட்டு காத்துக்கிட்டு இருக்கு. அதை உடனே உடனே உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். எனக்கு வந்து சளி பிடிச்சதுனால பேசவே முடியலைங்க. என்னோடய வீடியோ முன்ன பின்ன இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நியூ இயர் அதுமா எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நல்ல வீடியோ அடுத்தடுத்து போடுறேன், சரிங்களா?